ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருமழிசையாழ்வார் அருளிச் செய்த திருச்சந்த விருத்தம். இது பதிமூன்றாவது பாசுரம். இல்லை என்று சொல்லலாவதில்லை யாதும் இட்டிடை பின்னை கேள்வன் என்பர் உன் பிணக்குணர்ந்த பெற்றியோர் பின்னையாய கோலமோடு பேரும் ஊருமாதியும் நின்னையார் நினைக்க வல்லர் நீர்மையால் நினைக்கிலே. இன்ன என்று சொல்லலாவதில்லை யாதும் இட்டிடை பின்னை கேள்வன் என்பர் உன் பிணக்குணர்ந்த பெற்றியோர் பின்னையாய கோலமோடு பேரும் ஊருமாதியும் நின்னையார் நினைக்க வல்லர் நிர்மையால் நினைக்கிலே. நினைக்கிலே சொல்லப்போனால் நீர்மையால் உன்னுடைய கருணை இல்லாவிட்டால் நின்னை யார் நினைக்க வல்லர் அப்படிங்கிற மெசேஜ் தான் முக்கியம் இதில். ஸோ நினைக்கிலே சொல்லப்போனால் நீர்மையால் உன்னுடைய கருணை இல்லாவிட்டால் பின்னையார் நினைக்க வல்லர். மேலே என்ன இருக்கார் பார்ப்போம். இன்ன என்று சொல்லலாவதில்லையாதும் அப்படி தனியாக அர்த்தம் பண்ணிக்கணும். இப்படித்தான் இவன் என்று சொல்லக்கூடிய ஒரு வழியும் இல்லை. யாராலையும் படியே இதுவென்று உரைக்கலாம் படியநல்லன் பரம்பரன் அப்படின்னு நம்மாழ்வார் சொல்வார். இப்படித்தான் அவன் அப்படின்னு சொல்ல முடியாது அவனை பற்றிங்கிற மெசேஜ் தான் இந்த லைனில் இருக்குது. இன்ன என்று சொல்லலாவதில்லையாதும். இன்னை அப்படின்னா நேரில் இருக்கிற ஒரு ஆசாமியை பற்றி சொல்கிறது. இன்னை இப்படித்தான் நீ அப்படின்னு அர்த்தம். இல்லை என்று சொல்லலாவதில்லையாதும் இட்டிடை பின்னை கேள்வன் என்பர் உன் பிணக்குணர்ந்த பெற்றியோர். உன்னுடைய விசேஷங்களை தெரிந்தவர்கள் என்ன சொல்லுவா? இட்டிடை பின்னை கேள்வன் நுண்ணிய இடுப்பை உடைய நப்பின்னையின் கேள்வன் என்பர். இது சாதாரண அர்த்தம். கண்ணுக்கு புலப்படுறவங்களே உனது அவதார விசேஷ குணாதிசயங்களிலும் ஈடுபட்டு உணர்ந்தவர்கள் நுண்ணிய கிடையுடைய நப்பின்னையின் கேள்வன் என்பர். இதுதான் பிற்கால இது வந்து இந்த போர்ஷன் ஆகிடுத்து. இப்படித்தான் நீ என்று சொல்ல முடியாதபடி இருக்கிறது. ஆனால் உன்னுடைய அவதார விஷயங்களில் ஈடுபட்டு குணாதிசயங்களில் ஆச்சரியப்பட்டு மகிழ்ந்து உணர்ந்து இருப்பவர்கள் உன்னை நப்பின்னுடைய கேள்வன் என்று சொல்வர். இதுதான் முதல் ரெண்டு லைனுக்கு அர்த்தமாயிடுச்சு. பின்னையாய கோலமோடு பேரும் ஊருமாதியும் நின்னையார் நினைக்க வல்லர் நிர்மையால் நினைக்கிலே. பின்னையாய அதெல்லாம் அவதாரம், கிருஷ்ணன் அவதாரம். அந்த அவதாரத்தின் போது நிகழ்ந்த நடந்த நிகழ்ச்சி தான் பின்னையின் கேள்வனாக இருந்தது. அது பின்னையா இப்போ இருக்கிற காலத்தை பற்றி பின்னையாய. ஸோ முழுசாக அர்த்தம் பார்க்கணுன்னா முதல்ல நினைக்கிலே அப்படின்னு நினைக்கிலே சிந்தித்து பார்க்க யோஜனை பண்ணி பார்த்தா பிற்கால அர்ச்சாவதார விஷயங்களில் உன்னுடைய திவ்யமங்கள விக்கிரகத்தையும், பின்னையாயங்கிறது அர்ச்சாவதாரம், இந்த சமயத்தில் கோலமோடு, கோலம்னா இந்த இடத்துல பெருமாளுடைய திவ்ய மங்கள விக்கிரகம் விக்கிரகத்தையும் பேரும் உன்னுடைய திருநாமங்களையும் நீ இருக்கிற திவ்ய தேசங்களையும் அங்கு எழுந்தருளி இருக்கின்ற காரணத்தையும், ஆதியம்னு ஒரு வார்த்தை இருக்குது பாருங்க, ஊரும் ஆதியும் அதையும் நாங்கள் எழுந்திருக்குள்ள எழுந்தருளி இருக்கிற காரணங்களையும் உனது அருள் இல்லையேல், அருள் இல்லையேல்னு எப்படி இருக்குது? நீர்மையால், நீர்மை நீர்மை இல்லாவிட்டால் அர்த்தம் பண்ண நினைக்கலன்னு யோஜனை பண்ணி பார்க்குற போது உன்னுடைய இந்த விஷயங்களை பற்றி உன்னுடைய கருணை இல்லாமல் யாரும் நினைக்க வல்லார்கள் அப்படிங்கிற அர்த்தத்தை சொல்கிறார். அந்த போர்ஷனை ஒருத்தனை படிச்சுடுறான். பிற்கால ச சிந்தித்து பார்க்கையில் பிற்கால அர்ச்சாவதார விஷயங்களில் உனது திவ்யமங்கள விக்கிரகத்தையும் உனது திருநாமத்தையும் உன் திவ்ய தேசங்களையும் அங்கு எழுந்தருளிய காரணங்களையும் உனது அருள் இல்லையேல் யார் நினைக்க வல்லார் அப்படிங்கிறது தான் பொதுவான அர்த்தம். புரிஞ்சுடுத்துன்னு நினைக்கிறேன். பாசனம் படிக்கலாம். அனுமதிதான். என்ன என்று சொல்லலாவதில்லையாதும் இட்டிடை பின்னை கேள்வன் என்பர் உன் பிணக்குணர்ந்த பெற்றியோர் பின்னையாய கோலமோடு பெருமூருமாதியும் நின்னையார் நினைக்க வல்லர் நீர்மையால் நினைக்கிலே. உன் பிணக்கு அப்படின்னு போட்டிருக்கு. பிணக்குன்னா பிரதிவாதங்கள் இருக்கும், தர்க்க தர்க்கத்துக்கூடைய உன்னுடைய அவதார விசேஷங்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் நாம். புரிஞ்சா? ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.